அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் T N P S C பொதுத்தமிழ் மற்றும் தமிழ் தகுதித் தேர்வுக்கான அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் பயனுள்ள தலைப்பு பொருந்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இந்த பகுதி அனைத்து போட்டித் தேர்வுக்கும் பயனுள்ள தகவல். அகர வரிசையில் பொருள் சொல்லக்கூடிய வினாவிடைகள் கண்டிப்பாக மூன்றிலிருந்து ஐந்து வினாக்கள் வரை இந்த பகுதியில் பொறுத்துக வடிவில் கேட்கலாம், அல்லது நேரடியாக வினாக்களை கேட்கலாம். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், அணையார் அப்படின்னா போன்றோர், அலை கலந்து, அகன் அகம் உள்ளம், அமர் விருப்பம், அமர்ந்து விரும்பி, அகத்தான் ஆம் உள்ளம் கலந்து, அணி அழகுக்காக அணியும் நகைகள், அல்லவை பாவம், அற்று அதுபோன்று, அல்லைத்தான் அதுவும் அல்லாமல். இந்த காணொலியை முழுசாக பாருங்கள், கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு இதிலிருந்து பயனுள்ள தகவல் ஏதாவது ஒன்று தேவைப்படலாம். தேர்வுக்கு வரக்கூடிய வினாக்கள் இங்கு ஏதேனும் ஒன்றாவது இருக்கலாம். அதனால் தொடர்ச்சியாக கடைசி வரை பாருங்கள். இப்போ தான் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். பயனுள்ள தகவல்கள் பார்த்துருங்க. அன்ன அவை போல்வன, அகம் உள்ளம், அமையும் உண்டாகும், அறிகை அறிதல் வேண்டும், அல்லல் துன்பம், அழகு கோழி, அரவு பாம்பு, அரவம் பாம்பு, அறம் வாளை கூர்மையாக்கும் கருவி அறம், அமுத கிண கிரணம் குளிர்ச்சியான ஒளி, அழகு இல் அளவில்லாத, அழகிலா அளவற்ற, அன்னவர் அத்தகைய இறைவர், அகழ்வாரை தோண்டுபவரை, அடவி காடு, அரம்பையர் தேவ மகளிர். அளவின்று அளவினை உடையது. அவி உணவு தேவர்களுக்கு வேள்வியின் பொழுது கொடுக்கப்படும் உணவு. அற்றே போன்றதே. அனைத்தாலும் கேட்ட அத்துணை அளவிலும். அவியினும் இறந்தாலும். அரு உருவமற்றது. அலகில அளவற்ற. அகன்று விலகி. அயலார் உறவல்லாதோர். அழுக்காறு பொறாமை. அருவினை செய்தற்கரிய செயல். அடர்த்து எழு குருதி வெட்டுப்பட்ட இடத்தினின்றும் பீறிட்டு ஒழுகும் செந்நீர். அம்பி படகு. அள் இருள். அடிமை செய்குவன் பணி செய்வேன். அமலன் குற்றமற்றவன். அரி நெற்கதிர். அம் அழகிய. அரா பாம்பு. அல்லல் துன்பம். அங்கை உள்ளங்கை. அங்கணர் அழகிய நெற்றிக்கண்ணையுடைய சிவன். அரியாசனம் சிங்காசனம். அறைகுவன் சொல்லுவான். அணித்தாய் அண்மையில். அடவி காடு. அலறும் முழங்கும். அணிந்து அருகில். அறைந்த சொன்ன. அதிசயம் வியப்பு. இது வரைக்கும் அகர வரிசை. இப்போ ஆகாரம் ஆ வரிசையில் ஆர்வம் விருப்பம். ஆற்றவும் நிறைவாக. ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா. ஆறு வழி. ஆடவர் ஆண்கள். ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல். ஆடுபரி ஆடுகின்ற குதிரை. ஆழி மோதிரம். ஆனந்தம் மகிழ்ச்சி. ஆறு நல்வழி. ஆழி கடல். ஆழி உப்பங்கழி. ஆன்ற உயர்ந்த. ஆன்றோர் கல்வி கேள்வி பண்பு ஆகியவற்றில் சிறந்தோர் ஆன்றோர். ஆர் அவை புலவர்கள் நிறைந்த அவை. ஆக்கம் செல்வம். ஆய காலை அந்த நேரத்தில். இகரவரிசை இன்சொல் இனிய சொல்.
இன்சொலன் இனிய சொற்களைப் பேசுபவன். இன்சொலினதே இனிய சொற்களைப் பேசுதலே. இன்புறூம் இன்பம் தரும். இன்மை இப்பிறவி. இரட்சித்தானா காப்பாற்றினானா. இணக்க வரும்படி அவர்கள் மனம் கனியும்படி. இல்லார் செல்வம் இல்லாதவர். இடித்தல் கடிந்துரைத்தல். இடுக்கண் துன்பம். இசைந்த பொருத்தமான. இருநிலை பெரிய உலகம். இகழ்வார் இழிவுபடுத்துவோர். இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை. இறைந்தார் நெறியைக் கடந்தவர். இன்னா தீய. இன்னா சொல் இனிமையற்ற சொல். இழைத்துணர்ந்து நுட்பமாக ஆராய்ந்து. இடர் இன்னல். இன்னா தீங்கு. இனிய நன்மை. இன்மை வறுமை. இழிவன்று இழிவானதன்று. இருநிலம் பெரிய நிலம். இசைபட புகழுடன். இரந்து செப்பினான் பணிந்து வேண்டினான். இன்னல் துன்பம். இறைஞ்சி பணிந்து. இலக்கம் ஒழுக்கம் இல்லாதவர். இடும்பை துன்பம். இகல் பகை. இருவரை முடிவுக்காலம். இயைந்தக்கால் கிடைந்த பொழுது. இமையவர் தேவர். இறையோன் தலைவன். இனிதின் இனிமையானது. இன்னல் துன்பம். இருத்தி இருப்பாயாக. இந்து நிலவு. இடர் துன்பம். இலக்கும் கடிந்துரைக்கும். இடிப்பார் கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். இருள் பகை. இரண்டும் அறனும் இன்பமும். இடர் துன்பம். இரும்பணை பெரிய பனை. இவன் நெறியில் இவ்வழியில். இணை சுற்றம். இளைப்பாறுதல் ஓய்வெடுத்தல்.
ஈனும் தரும். ஈன்றல் தருதல் உண்டாக்குதல். ஈயும் அளிக்கும். ஈருருவர் நால்வர். ஈதல் கொடுத்தல். ஈயப்படும் அளிக்கப்படும். ஈர்த்து அறுத்து. ஈண்டிய ஆய்ந்த. உன்னி நினைத்து. உறும் இடி. உருவை பொலி. உல்கு பொருள் வரிசையாக வரும் பொருள். உறுபொருள் அரசு உரிமையாளர் வரும்பொருள். உறாஅமை துன்பம் வராமை. உதிரம் குருதி. உன்னேல் நினைக்காதே. உண்டெனின் உண்டோம் என்பதற்கு சமமானது. உபகாரத்தான் பயன் கருதாது உதவுபவன். உள்வேற்பர் மனத்தினுள் மறைத்து வைத்திருப்பார். உலகம் உயர்ந்தோர் உறவோர் மன வலிமையுடையோர். உம்பரார் பதி இந்திரன். உய்ய பிழைக்க. உறுதி உள வலிமை. உடு சொரிந்த. உணர்வு அறிவியல் சிந்தனை. உரு வடிவம். உளையா உடம்பு தளராத உடல். உய்மின் போற்றுங்கள். உறைதல் தங்குதல் தங்குகள். உய்மின் பிழைத்து கொள்ளுங்கள். உயர்ந்து உயர்ந்தது உயர்ந்தன்று உயர்ந்தது. உபாயம் வழிவகை. உடையார் செல்வமுடையார். உவப்ப மகிழ உருகுவார் வருந்துவார். உண்பொழுது உண்ணும் பொழுது. உணா உணவு. உணர்வு நல்லெண்ணம். உடுக்கை ஆடை. உழுபடை விவசாயம் செய்யும் கருவகள் கருவிகள். ஊ வரிசை ஊ வரிசை ஊன்றும் தாங்கும். ஊற்று ஊன்றுகோல். என்பு எலும்பு. எவன் கொலோ என்ன காரணமோ. எய்யாமை வருந்தாமை. எண் எண்கள் கணிதம். எழுத்து இலக்கண இலக்கியங்கள் வடிவங்கள். எம்பி என் தம்பி. எய்தற்கு கிடைத்தற்கு. எளிமை வறுமை. எள்ளுவர் இகழ்வர். எண்டு கரடி. எழில் அழகு. என்பால் என்னிடம். எஃகு உறுதியான.
எயினர் வேடர் எள்ளறு இகழ்ச்சி இல்லாத எய்தற்கு கிடைத்தற்கு என் பணிந்த எலும்பை மாலையாக அணிந்த ஏமாப்பு பாதுகாப்பு ஏமரா பாதுகாவல் இல்லாத ஏர் அழகு ஏசா பழியில்லா ஏதம் குற்றம் எய்துவர் அடைவர் ஏத்தும் வணங்கும் ஏமாப்பு பாதுகாப்பு ஏக்கற்று கவலைப்பட்டு ஒன்பொருள் சிறந்த பொருள் ஒழுகுதல் ஏற்று நடத்தல் ஒல்கார் விலகமாட்டார் ஒல்லாவே இயலாவே ஒட்ட பொருந்த ஒழுகுதல் நடத்தல் வாழ்தல் ஒடுக்கம் அடங்கியிருப்பது ஒள்ளியவர் அறிவுடையவர் ஓம்பப்படும் காத்தல் வேண்டும் ஒப்புரவு உதவுதல் ஒச்சம் தளர்ச்சி ஒப்பர் நிகராவர் ஒன்றத்தார் ஒன்தாரை ஒளிமிக்க மலர்மாலை ஒன்றோ தொடர்சொல் ஓதின் எதுவென்று சொல்லும்போது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க அகர வரிசையில் ஆவிலிருந்து ஓ வரைக்கும் பார்த்தோம். இந்த பகுதியிலிருந்து பொருத்துக வடிவில் அதை நேரடியாக சொல்ல கொடுத்துட்டு இதுக்கு என்ன பொருள் அந்த மாதிரி வடிவில் உங்களுக்கு வந்து வினாக்களாக அமையலாம். ஒரு முறைக்கு இருமுறை பல முறை சொல்லி சொல்லி பார்த்துட்டே இருங்க, கேட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இதில் உள்ள பொருள் திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது தான் நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்போ தான் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி பகிர்ந்து லிங்கை பகிர்ந்து கொடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், பயனடையட்டும். இப்போ எஸ்ஐ செலெக்ஷன் அதுக்கும் தமிழ் தகுதி தேர்வு உண்டு. இப்போ நீங்கள் ஹைகோர்ட்டு, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, டிஆர்பிக்கு எல்லாத்துக்குமே தமிழ் தகுதி தேர்வு தேவைப்படுது. தமிழ் இல்லாமல் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமும் கிடையாது. அதனால் எல்லா காணொலிகளும் பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு காணொலியிலிருந்தும் ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தேர்வுக்கு வரக்கூடிய பகுதியாக இருக்கலாம். அதனால் முழுசாக பாருங்கள். சும்மா ஏதோ பார்க்குறன்றதுக்காக சும்மா அப்படி இது கிளிக் பண்ணிட்டு போயிட வேண்டாம். கடைசி வரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பயனுள்ளதாக என்ன இருக்குது அப்படிங்கிறத நினைவு பற்றி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இலவசமாக கிடைக்கிதே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படி அலட்சியப்படுத்த வேணாம்.
எத்தனையோ பேர் இது கூட கிடைக்காம இருக்கிறாங்க. காசு கொடுத்து ஒரு சென்டருக்கு போய் உட்காந்து படிக்கிறது இருக்கிறாங்க. வாய்ப்பே கிடைக்காம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உங்களுக்காக மெனக்கெட்டு உட்காந்து அந்த டீட்டெயிலை எடுத்து கொடுத்து உங்களுக்கு காணொலிகளாக போடுறோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.